சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயசன்.
இந்த விஜய் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் சமீபமா அரசியல் களத்துல வந்திருக்கு. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சார்?
இல்ல, ஆக்டர்ஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் வந்து விஜயகாந்த் அவர்கள் எல்லாம் அடைய முடியாத உச்சத்தை அடைந்திருக்கிறார். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய the most popular actor, the mo highest paid actor, the best opening actor எல்லாமே விஜய் தான். பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும், சினிமாவை பொறுத்த வரைக்கும் டாப் கிளாஸ் நம்பர் ஒன் வந்து விஜய் தான். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் வேணாம். விஜயகாந்த் வந்து அவர் இருந்த காலங்கள்ல அவர் சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, அவர் புரட்சி கலைஞர். அவர் வந்து அவருக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் வச்சுக்கிட்டு அவர் அந்த ஸ்பேஸ்ல வந்து ஒரு பெருமளவுல ஒரு மரியாதையை சம்பாதித்தார், பெருமளவுல மனிதர்களை சம்பாதித்தார், பெருமளவுல பணமும் சம்பாதித்தார். அந்த பணத்தை மக்களுக்கும் கொடுத்தார், அவரும் சொத்துக்கள் சேர்த்தார், எல்லாமே பண்ணாரு. பட் நீங்க விஜய் அவர்களை கம்பேர் பண்ணோம்னா நீங்க வந்து கம்பேர் பண்ணக்கூடிய ஆட்களே வந்து ரஜினிகாந்தும் எம்ஜி ராமச்சந்திரனும் மட்டும்தான். வேற யாரோட அந்த பாப்புலாரிட்டி, அவர் வாங்குற அந்த சம்பளம், அந்த அவர் பண்ணக்கூடிய அந்த விதமான படங்கள், இதெல்லாம் வந்து அந்த சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸ், அந்த ஃபேன் ஃபாலோயிங், அந்த கல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நீங்க தமிழ்நாட்டில் வந்து இவங்க ரெண்டு பேரோட மட்டும்தான் கம்பேர் பண்ண முடியும். ஸோ பொலிட்டிக்கலா நீங்க இது சினிமா வைஸ் இதுதான் கம்பேரிசன். விஜய் வந்து விஜயகாந்த் எட்ட முடியாத உயரங்களை எல்லாம் வெகு சீக்கிரமாவே ஐம்பது வயசுலேயே எட்டிட்டார். விஜயகாந்த் அவர்கள் தான் இவருக்கு ஓப்பனிங் கொடுத்தாருங்கிறதுலாம் உண்மைதான். ஆனா விஜயோட popularity is at all time high as an actor. But பாலிடிக்ஸ்ன்னு வந்தீங்கன்னா விஜய் அவர்கள் பயணிக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதனால அந்த கம்பேரிசன் அவர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து அது தேவைப்படுது. அது
எத்தனையோ பேர் இருக்கும்போது ஏன் விஜயகாந்த் அவர் கையில எடுக்கிறாரு?
இல்லை, விஜயகாந்த் தான் டிஎம்கே ரொம்ப கடுமையா எதிர்த்தாரு.
அதுதான்
எம்ஜிஆர் ஏன் எடுக்கிறாருன்னா எம்ஜிஆர் தான் டிஎம்கே மிக கடுமையாக விமர்சித்தார். மற்ற யாரும் எம்ஜி தி திமுகவை மிக கடுமையாக விமர்சிக்கல. அப்ப இவருக்கு வந்து திமுகவை விமர்சிக்க வேண்டும், திமுகவை தோற்கடிக்க வேண்டும், திமுகவை எதிர்க்க வேண்டும் அப்படின்னும் போது இது வரைக்கும் திமுகவை எதிர்த்த ஐகான்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அப்ராப்ரியேட் பண்றாரு.
எம்ஜிஆர் அது
அது மட்டும் இல்லாம திமுகவை தோற்றுவித்த அண்ணா அவர்களையும் அப்ராப்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இவர் சொல்ல வர்றது ரெண்டு விதமான மெசேஜ். ஒண்ணு, இப்ப இருக்கிற திமுக வந்து அண்ணா ஆரம்பிச்ச திமுகவே இல்ல, இது வந்து பாதை மாறி ஒரு குடும்ப கட்சியாக மாறி போச்சு அப்படின்னு விஜய் சொல்ல வர்றாரு. இன்னொரு பக்கம் அந்த திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எனக்கு வந்து ஒரு பெரும் சக்தி வேணும், அந்த திமுகவை வீழ்த்தணும், ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டை நான் எடுக்கணும்னா எனக்கு வந்து அந்த ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்ட் இது வரைக்கும் எடுத்து சக்சஸ்ஃபுல் ஆனவங்க ரெண்டு பேரு. பெருமளவுல சக்சஸ்ஃபுல் ஆகி தான் வாழுகின்ற காலத்தில் தான் அரசியலுக்கு வந்த பிறகு யாரையுமே பதவியில் அமர முடியாமல் அனைவருக்குமே சிம்ப சொப்பனமாக இருந்து சென்றவர் எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர். அதன் பிறகு வந்து திமுகவுக்கு பெருமளவுல கொடைச்சல் கொடுத்தவர் வந்து விஜயகாந்த். அவங்க வந்து அந்த கூட்டணி அதிமுக தேமுதிக கூட்டணியின் போது திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கெல்லாம் திமுக சென்றது. அதன் பிறகு விஜயகாந்த் கட்சியும் திமுகவும் கூட்டணிக்கு வரணும்னு ட்ரை பண்ணாங்க, அதெல்லாம் வேற விஷயங்கள். பட் ஆனா அரசியல் உச்சத்துல வந்து ஆஹ் விஜய் அவர்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு தேவைப்படுறாங்க.
எனக்கு என்ன கொஸ்டின்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பொலிட்டீஷியன், பல கட்சிகள் அவரை முன்னுதாரணமா இன்னைக்கும் பேசுறாங்க, பேசியிருக்காங்க. தேமுதிகவை தவிர்த்து இன்னொரு கட்சி விஜயகாந்தை சொந்தம் கொண்டாடுது அப்படின்னா இன்னைக்கு அது தாவேக்காவா தானே இருக்கு. அதனாலதான் கேட்கிறோம், அவர் பொலிட்டிக்கலா பெரிய சக்சஸையும் அவர் ரீச் பண்ணல.
இல்ல, அவரு அவருக்கு வந்து பொலிட்டிக்கலா சக்சஸ் ரீச் பண்ணலங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பட் அவருக்கு அவருக்கு இருக்கிற ஒரு நல்ல இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜை கல்டிவேட் பண்ணணும், அந்த இமேஜ் அப்படியே அப்ராப்ரியேட் பண்ணணும்னு விஜய் நினைக்கிறாரு. சி விஜய்க்கு இது இதுல இதன் மூலம் உங்களுக்கு புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னோட பாப்புலாரிட்டியில மட்டும் என்னால முதலமைச்சர் ஆக முடியாது, என்னோட பாப்புலாரிட்டியில மட்டும் ஒரு கல்ட் ஸ்டேட்டஸை வச்சுக்கிட்டு மட்டும் என்னால ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியாது, எனக்கு வெளியில இருந்து ஆட்கள் வேணும், எனக்கு எம்ஜிஆர் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம், ஒரு லெஜெண்டரி ஃபிகர், ஒரு கல்ட் வேணும். அதே மாதிரி விஜயகாந்த் போன்ற ஒரு நல்லுள்ளம் படைத்த ஒரு ஒரு நபர் வந்து என்னோடு இருக்கிறார், எனக்கு அவர் அவர் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துலதான் விஜய் இருக்கிறார். விஜய்க்கு வந்து நல்லா புரியுது, அரசியல் களம் வந்து எழுபத்தி ஏழு போன்றோ அறுபத்தி ஏழு போன்றோ அல்லது ஆந்திராவில் எண்பத்தி மூன்று போன்றோ எல்லாம் கிடையாது. நீங்க ரீசெண்டா ரொம்ப லேட்டஸ்டான ஒரு நடிகர் வந்து பெருமளவுல சக்சஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா சிரஞ்சீவி, பதினெட்டு சீட்டு பதினெட்டு பர்சன்ட். ஆனா சிரஞ்சீவி காலப்போக்குல ரெண்டு வருஷத்துலயே கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ்ல கொண்டு போயிட்டாரு. பவன் கல்யாணம் ஒரு பெரிய star, but not to the level of Vijay, அதை கிளாரிஃபை பண்றேன். ஆனால் அவரால் டேக் ஆஃபே ஆக முடியல. பட் விஜய் டேக் ஆஃப்லாம் ஆவாரு. விஜய்க்கு வந்து ஒரு பெருமளவுல சப்போர்ட் பேஸ் இருக்கு. இங்க வந்து அறுபது வருடங்களாக திராவிட கட்சிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சி வேண்டும், அந்த சித்தாந்தத்திலேயே வேண்டும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ அந்த சித்தாந்தத்தையே தான் விஜய் பேசுறாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு ஒரு ஓப்பனிங் இருக்கும், ஒரு ஓரளவுக்கு மக்கள் அவருக்கு வந்து வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நாம எல்லாருமே பார்க்கிறோம். ஆனா விஜய் அவர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா இப்ப புரியுது, தன்னுடைய அந்த பிம்பத்தை வைத்து மட்டும் அவரால் இங்கு வெற்றி பெற முடியாது. அவருக்கு எம்ஜிஆர் தேவைப்படுகிறார், விஜயகாந்த் தேவைப்படுகிறார், மறைமுகமாக ஜெயலலிதாவும் தேவைப்படுகிறார், இன்னும் மறைமுகமாக அதிமுகவும் அவருக்கு தேவைப்படுகிறது. அதிமுகவினுடைய வாக்காளர்கள் பெருமளவில் அவருக்கு வாக்களித்தால்தான், பெருமளவில் அவர் பின்னால் அவர்கள் வந்து நின்றால்தான் பிரதான திமுக எதிர்ப்பு சக்தியாக விஜய் உருவெடுக்க முடியும்.
இங்க
இல்லைன்னா பிரதான எதிர்ப்பு சக்தியாக அதிமுக தான் என்றைக்குமே இருக்கும்.
இப்போ எம்ஜிஆருக்கும் வந்து அதிமுக ஆல்ரெடி அவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க, இது அவர் தொடங்கிய கட்சி அப்படின்னு.
ம்
இன்னொரு பக்கம் தேமுதிகவுக்கு கேப்டன் ரதம்னு ஒன்று உருவாக்கி கேப்டன் தான் எங்களுடைய முகம்னு பிரேமலதா இன்னைக்கு ஊர் ஊரா பிரச்சாரத்துக்கு போறாங்க.
ம்
முதல் நாள் அவருடைய பேச்சை கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்
அடுத்தடுத்த நாட்கள்ல விஜயை வந்து கடுமையா விமர்சிக்கவும் செஞ்சாங்க, சீமான் சொன்னதை சுட்டி காட்டி.
ம்
அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் அனுதாபிகள், ஆதரவாளர்கள் தேமுதிகவை சூஸ் பண்ணுவாங்களா இல்ல டிவிகேவை சூஸ் பண்ணுவாங்களா?
இல்லை, விஜயகாந்த் அனுதாபிகள் தேமுதிகவை சூஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் எவ்வளவு தேர்தல் வந்து சூஸ் பண்ணிட்டு போயிருக்க போறாங்க. அந்த கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குதுன்றதையும் நம்ம பார்க்கணும் இல்ல. ஒரு காலத்தில் பத்து பர்சன்ட் வாக்கு சதவீதை வைத்துக்கொண்டு திராவிட கட்சிகளை தங்கள் வீட்டின் முன்னால் நிற்க வைத்த ஒரு கட்சி. ஒரு பைபாலர் பாலிடிக்ஸை மாத்தக்கூடிய சக்தி தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு இருக்குன்னு நிரூபிச்சது வந்து விஜயகாந்த் மட்டும்தான். அந்த கிரெடிட்டை நீங்க அவருக்கு கொடுத்து கொடுத்தே ஆகணும். அந்த பைபோலர் ஸ்பேஸை வந்து ஆல்டர் பண்ணாரு ஒரு ஆறு வருஷம். அதன் பிறகு அவர் அவருடைய அவருடைய அந்த இறங்கு முகம் வந்து அதிமுகவின் கூட்டணி, அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்களா, அங்கிருந்து அப்படியே ஐஸ்கிரீம் உருகுற மாதிரி அந்த கட்சி உருகி போச்சு. அப்ப விஜய்க்கு அங்கேயும் பாடம் இருக்கு, கூட்டணிக்கு போகக்கூடாது. நீங்க மாற்றுன்னு சொன்னீங்கன்னா, இல்ல வந்து இவர்களுக்கு மாற்றாக இவர்கள் செய்யும் அரசியல் சரியில்லை, நான் இந்த அரசியலை சரி செய்வேன்னு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு எலெக்ஷன்ல சரியா ரிசல்ட் வரலன்னு மூணாவது எலெக்ஷன் யாரு சரியில்லைன்னு சொன்னீங்களோ அவங்களோட போய் சேர்ந்தீங்கன்னா மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க, உங்களை மன்னிக்க மாட்டாங்க நீங்கள் செய்த அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு. அந்த விஷயங்களால் தான் திமு தேமுதிக இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு. இப்ப பாஜகக்கு பாஜகவையோ இல்ல காங்கிரஸையோ ஏன் மக்கள் ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க? பிஜேபியை ஸ்பெசிஃபிக்கா எடுத்துக்கோங்களேன். இப்ப போன வருஷம்லாம் என்ன பேசிட்டு இருந்தாங்க? இருபத்தாறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாங்க. இப்ப என்ன ஆச்சு? அதிமுக கொடுக்குற சீட்டை வாங்க போறாங்க. அதனாலதான் சீரியஸா எடுக்க மாட்டாங்க. நீங்க எலெக்ஷன் இல்லாத போது வீரவசனம் பேசிட்டு எலெக்ஷன் போது இன்னொருத்தர் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு நீங்க நின்னீங்கன்னா மக்கள்கிட்ட உங்களுக்கு மரியாதை இருக்காது.
சமீபத்துல அஜித் தொடர்பான சில விஷயங்கள் வருது, நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தப்பவே அவரை அஜித் ஒரு சக்சஸரா கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாரு.
ம்
அவருக்கு நெருக்கமா இருந்த சிலர் வந்து பேச ஆரம்பிச்சார்.
ம்
குறிப்பிட்டு ரெண்டு பேட்டி வந்திருக்கு. திடீர்னு இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு பொது வெளியில வருவதற்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, விஜய் ரொம்ப பாப்புலரா இருக்காரு. ஸோ விஜய் மட்டும் இல்ல, அஜித் நினைச்சிருந்தா அப்பவே முதலமைச்சர் ஆகியிருக்க முடியும். நீங்கெல்லாம் வந்து நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வரணும், அஜித்துக்கு வந்து பிளாட்டர்லேயே கிடைச்சது, ஆனாலும் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, இப்போ சோனியா காந்தி அவர்கள் வந்து அந்த பிரதமர் பதவி வேணான்னும் போது எல்லாம் என்ன சொன்னாங்க, மிகப்பெரிய தியாகம், அந்த மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து யாருக்கிட்டையும் ப்ரூஃப் கிடையாது. ஒண்ணு, அஜித் அவர்கள் வெளில வந்து இதை சொல்லணும், ஆமா என்ன மேடம் கூப்பிட்டு என்ன பேசினது உண்மைதான். இன்னொரு பக்கம் மேபி திருமதி வி கே சசிகலாக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கலாம். மூன்றாவதாக தெரிந்த நபர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இல்லை. அப்போ இந்த விஷயத்துல ரெண்டு பேர் தான் பேசணும். அந்த ரெண்டு பேரும் பேசாத போது மற்றவர்கள் பேசுவதை வந்து நீங்க பெருமளவுல எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல என்னன்னா எல்லாரும் என்ன சொல்றதுன்னா, உடனடியா வந்துட்டாரு அஜித் அவர்கள், வந்த உடனே சமாதிக்கு போனாரு. விஜயகாந்த் கூட தான் அமெரிக்கால இருந்து வந்த உடனே நேர கலைஞர் சமாதிக்கு போயிட்டு கருணாநிதி அவர்களுடைய அந்த உடலுக்கு மரியாதை செலுத்தி விட்டு தான் அவர் வீட்டுக்கே போனாரு. அப்ப இவங்க அப்போ கலைஞர் கூட விஜயகாந்துக்கு ஃபோன் பண்ணி எனக்கு பிறகு கட்சியை நீங்க எடுத்துக்கணும்னு சொன்னாருன்னு யாருன்னா சொன்னா நம்புவீங்களா? சி இதெல்லாம் வந்து நீங்க வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா இதெல்லாம் வந்து ஒரு இப்போ பண்ணப்படுகின்றது கிளிக் பைட் ஜேர்னலிசத்துக்காக, வியூஸ்க்காகவும் இந்த லைஸ்க்காகவும் பேசப்படுகின்ற விஷயம். இதுக்கு ப்ரூஃப் யாருக்கிட்ட இருக்கு?
இல்ல திடீர்னு ஏன் அப்படி ஒரு அஜித்தை பிம்பப்படுத்தணும்?
அதை தான் நான் சொல்றேன். அது அப்ப என்னன்னா அஜித்துக்கு அப்பவே வாய்ப்பு இருந்தது. அஜித் தான் தலை தான் முக்கியம், தலை தான் எல்லாமே அப்படிங்கறதான் அந்த ரசிகர்கள் சண்டை தான் அது. அது அதுல அத ரொம்ப இம்பார்ட்டண்டா அது அதுல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸ் இருக்கிறதாலாம் நான் பார்க்கல.
இப்போ விஜயினுடைய அரசியல் நகர்வு இதன் இதற்கப்புறமா எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க? மாநாடு கூட்டம் காமிச்சாச்சு, தேர்தலுக்கான ஒரு வியூகம் இப்படிதான் இருக்க போகுதுங்கிறதையும் மறைமுகமா சொல்ல முயற்சி பண்றாரு. இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
அதுக்கப்புறம் எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியாது, எப்படி இருக்கணும்னு வேணா நான் சொல்றேன். விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திக்கணும். முதல்ல மக்களை சந்திக்கணும்.
சந்திச்சுட்டு தானே இருக்காரு.
எங்க சந்திக்கிறாரு? வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பேசுறதா? இது என்ன? இது எனக்கு புரியல. எங்க சந்திக்கிறாரு அவரு? அவர் எங்க மக்களை எங்க சந்திச்சார்? ஏதாவது ஒரு ரெண்டு மூணு இடம் சொல்லுங்களேன்.
பரந்தூர் போனாரு.
பரந்தூர்ல மக்களை எங்கு சந்தித்தார்? சி நீங்க பொதுக்கூட்டத்துக்கு போறது வேற, பொது பிரச்சனைகளை பேசுறது வேற, மக்களை சந்திக்கிறது வேற. உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து மக்களை சந்திப்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்போ இதெல்லாம் என்னன்னா அவங்க வராங்க, ஆமா அவங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுது. பரந்தூர் போராட்ட குழுக்கு விஜய் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம், ஒரு அரசியல்வாதி சப்போர்ட் பண்ணா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஷாட் இந்த ஆம். இங்க என்ன சந்திர மண்டலத்தை கூப்பிட்டா கூட வருவாங்க அவங்க. அவங்களுக்கு அது மிகப்பெரிய விஷயங்க. விஜய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது. விஜய் சந்திர மண்டலத்துல இருக்கிறாரு, நீங்க வாங்கன்னா செலவு பண்ணிட்டு போயிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது வாழ்வாதார பிரச்சனை. நீங்க போய் சந்திக்கணும். இப்ப கவின் வீட்டுக்கு ஏன் போலன்னு எல்லாரும் கேக்குறாங்க. அவர் அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்கல்ல, அப்ப கவின் வீட்டுக்கு நீங்க ஏன் போல? அஜித்குமாரும் ஒரு இளைஞர் தான், கவினும் ஒரு இளைஞர் தான், கவினை கொலை செய்தவரும் ஒரு இளைஞர் தான். அப்ப எந்த இளைஞர் பக்கம் நீங்க நிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. அந்த கஸ்டோடியல் டெத்ல அது மிகவும் பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். எந்த எதிர்கட்சிக்கும் தமிழ்நாட்டுல அந்த யோசனை வரல. அப்ப எல்லாரும் விஜயை பாராட்டணுமா இல்லையா?
எல்லாம் அப்ப விமர்சனங்கள்லாம் வந்தது. ரெண்டரை நிமிஷம், ரெண்டரை நிமிஷமா மூன்றரை நிமிஷமாங்கிறது இல்ல, அந்த இன்டென்ட் தான். அவங்கள கூட்டிட்டு வந்து நிக்க வச்சாச்சு இல்ல. திமுகவுக்கு எதிராக ஒரு ஒரு போராட்டத்தை விஜய் முன்னெடுத்தார்ல, அதை எல்லாரும் பாராட்டணும்ல. இப்ப மட்டும் ஏன் அவர் வெளியில வரணும்னு சொன்னா மட்டும் ஏன் அவங்க கட்சிக்காரங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது? மக்களை சந்திக்காம எத்தனை நாள் இருப்பாரு? மக்களை சந்திக்கணும்னா போராட்டங்கள்ல ஈடுபடுறது மட்டும் இல்ல, ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு பரந்தூர்ல நீங்க பேசுனது கரெக்ட். ஆனா பரந்தூர்ல நீங்க பேசின பேச்சு வந்து அதுல எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. நீங்க ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் எல்லாம் நான் அப்போஸ் பண்ணல, இந்த இடத்துலதான் அப்போஸ் பண்றேங்கிறீங்க. அப்ப வேற எங்க வரலாம்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க பிரைவேட் ஜெட்ல பறக்கிறவர், ஏர்போர்ட்டை நீங்க அப்போஸ் பண்ணக்கூடாது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா.
அவர் அப்போஸ் பண்ணலைன்னு தெளிவுபடுத்துறாருல,
அப்ப அப்போ ஆல்டர்னேட்டிவ் கொடுங்க. சரி, இல்ல அப்படி இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா நியாயமா பேசணும்.
அதை கவர்மெண்ட் தானே பார்க்கணும்.
கவர்மெண்ட் ஒரு ஸ்டடி போட்டு ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் ஆஃப் இந்தியா நாலு லொகேஷனை பார்த்துட்டு நாலு லொகேஷன்ல இதுல இவ்வளவு ப்ரோஸ் இருக்கு, இவ்வளவு கான்ஸ் இருக்குன்னு ஒரு விஷயத்த கொடுத்துட்டாங்க. அதுல அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த லொகேஷன் கரெக்டா இருக்குன்னு எடுக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து இது சரி இல்ல இது தப்புன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் லொகேஷன் நீங்க தானே கொடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு லொகேஷன்ல மட்டும் இவங்க எடுக்கல, நாலு லொகேஷன் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இல்ல வேற எங்கேயாவது ஆல்டர்னேட்டிவ் லொகேஷன் சொல்லுங்க, இல்ல இந்த லொகேஷன்ல வாழ்வாதாரம் பாதிக்காத மாதிரி நீங்க ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க. சி நீங்க என்ன சொல்றீங்க, அடிப்படை அரசியல் மாற்றம்னு பேசுறீங்க. நீங்க திமுகவை அதிமுக எதிர்க்கிற மாதிரி அதிமுகவை திமுக எதிர்க்கிற மாதிரி நீங்க எதிர்க்க முடியாது. ஏன்னா நீங்க பேசுறது அடிப்படை அரசியல் மாற்றம். அப்ப அந்த அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய கட்டாயமும் பொறுப்பும் யார்கிட்ட இருக்கு? அப்ப அந்த அடிப்படை அரசியல் மாற்றத்தை நீங்க தானே காமிக்கணும். ஏங்க இது கரெக்ட், இது தப்புங்க, இந்த இடத்துல பரந்தூர்ல வேணாங்க, பரந்தூர் பக்கத்துல இந்த காஞ்சிபுரம் பக்கத்துல வேற எங்கேயோ ஒரு இடத்துல இவ்வளவு நிலம் இருக்குது, அந்த இடத்துல வந்து நீர்நிலைகள் இல்ல, அங்க நீங்க ஏர்போர்ட் வைங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்த கவர்மெண்ட் போய் செக் பண்ணிட்டு போறாங்க. இப்ப பெண்கள் சேஃப்டி பத்தி அன்னைக்கு பேசினாரு, பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னே வச்சுப்போம். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு விஜய் சொல்லணும். போலீஸ் ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவேனா, இல்ல பேட்ரோலிங் இன்க்ரீஸ் பண்ணுவோமா, இல்ல வந்து மக்களுக்கு அவேர்னஸ் கொடுப்போமா, இல்ல வந்து இந்த என்ன சொல்றது இந்த ஹோம் கார்ட்ஸ் போன்ற விஷயங்களை நாங்க இன்க்ரீஸ் பண்ணுவோம், இல்ல டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவோம், ஏஐ டெக்னாலஜியை கொண்டு வருவோம், இல்ல வந்து நிறைய டெக்னாலஜி இன்டியூஸ்டு சொல்யூஷன்ஸை கொடுப்போம்னு ஏதாவது சொன்னாரா?
இல்ல அவர் எல்லாம்
விவசாய பெருங்குடி மக்களை பத்தி பேசுறாரு, அவங்களுக்கு என்ன சொல்யூஷன்? சி அவர் அன்னைக்கு பேசுனது எல்லாமே இவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களுடைய சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற விஷயமும் அவர் சொல்லணும்ல. அவர் அதை ஏன் சொல்ல மறுக்கிறார்? சி நீங்க வந்து நாங்க தேர்தல் நேரத்துல இதெல்லாம் சொன்னா தேர்தல் நேரத்துல எல்லாத்தையும் சொல்றதுக்கு நேரம் இருக்காது.
தேர்தல் நேரத்துல திமுக உங்களை பத்தி ஒண்ணு சொல்லும், அதிமுக ஒண்ணு சொல்லும், பாஜக ஒண்ணு சொல்லும், சீமான் ஒண்ணு சொல்லுவாரு. அதை உட்காந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா, இல்ல தேர்தல் நேரத்துல உட்காந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பீங்களா? முதல்ல இருந்தே ஆரம்பிங்க. நீங்க ஒரு பிள்ளையார் சொல்லி போடுங்க. நான் வந்து நான் ஆட்சிக்கு வந்தேன்னா பெண்களுக்கு வந்து இந்த திட்டங்கள்லாம் நாங்க கொண்டு வருவோம், மகளிர் உரிமை தொகை இருக்குமா இருக்காதா, ஃப்ரீ பஸ் ஸ்கீம் இருக்குமா இருக்காதா, தமிழ் புதல்வன் இருக்குமா இருக்காதா, புதுமை பெண் திட்டம் இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் மக்கள் மக்களுக்கு வந்து எழு எழுகின்ற நியாயமான கேள்விகள்.
ஆனா அது வந்து இப்ப அவருடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் சார் எல்லாரும் வந்து இந்த விஷயங்களை தான் கேட்கறாங்க. நீங்க சொல்ற மாதிரி இது வந்து ஒரு மக்கள் திரளை கொண்டு வருவதற்கு தேவையான இடங்கள் இதெல்லாம். இப்ப அவருக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அவரு இதெல்லாம் சொன்னா பாதி பேர் அங்கிருந்து போயிடுவாங்களோன்ற ஒரு அச்சமும் அவங்க தரப்பு இருக்க மாதிரி தெரியுது. இவங்க எல்லாமே விஜயை பிடிச்சு வந்தவங்க. அவர் என்ன பேச போறாரு, என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு.
இல்ல இந்த கேள்வியிலே இல்ல அவங்க ஸ்ட்ராட்டஜிலே முரண் இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப உங்க சரி கரெக்டா, அந்த கூட்டத்துக்கு இதெல்லாம் தேவைன்னா அப்ப அந்த கூட்டம் மட்டும் ஓட்டு போட்டா உங்களால முதலமைச்சர் ஆயிட முடியுமா?
எங்க கையிலேயே ஒரு பெரிய கூட்டம் இருக்கு,
அதுதான் கேள்வி. அந்த கூட்டம் வந்திருந்தவர்களோ இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு லட்சம் பேரு பத்து பேரை இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. டோட்டல் ஓட்ஸ் எவ்வளோ?
ஐம்பது லட்சம் பேர்.
ஐம்பது லட்சம். இன்னும் ஒரு ஐம்பது லட்சம் ஓட்ஸை சேர்த்துக்கோங்க. ஒன் டூ ஓட்ஸ் விஜய் வாங்கினா கூட ஆட்சி பிடிக்க முடியுமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு எப்படின்னாலும், நீங்க என்ன பண்ணாலும், நீங்க யாரை நிறுத்தினாலும், நீங்க பேசினாலும் பேசலனாலும், நீங்க ஒரு ரிக்ரெசிவ் பாலிசியை கொண்டு வந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க கிட்டயே நீங்க பேசிட்டு இருக்கிறதா, இல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற மக்களை கன்வின்ஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்ல போறீங்களா? எது உங்களுக்கு தேவையான விஷயம்? இப்போ ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் போன வருஷம் காட்டியாச்சு, இந்த வருஷமும் காட்டியாச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த மீட்டிங்லயாவது இந்த மாநாட்டிலேயாவது இந்த தேதியில இருந்து இந்த தேதி வரைக்கும் நான் வந்து சுற்றுப்பயணம் வரப்போறேன். சி ரொம்ப நாளைக்கு இந்த விஜய் அவர்கள் போனால் கூட்டம் வந்துரும், இதெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க. விஜய் மாதிரி உச்ச நட்சத்திரம் போனா கூட்டம் வரதான் வரும், அதை ஹேண்டில் பண்ணதான் பண்ணணும்.
இன்னொன்னு அவர் சொல்றாரு, எல்லாரும் பண்ற மாதிரியான அரசியலை பண்றதுக்கு நான் வரல, சொல்லல்ல செயல் செயல் செயல்னு அழுத்தி சொல்றாரு.
அதை தாங்க கேட்கிறோம். அதனாலதான் நானும் கேள்வி கேட்கிறேன். சொல்லல்ல செயல், அடிப்படை அரசியல் மாற்றம் சொன்னீங்கல்ல, அங்கிள்னு சொல்றதா அடிப்படை அரசியல் மாற்றமாங்கிறது தான் கேள்வி. ஸ்டாலின் சார் ஏன் சார் பதில் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்டு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு விமர்சனமே வராது, எல்லாரும் விஜய் பக்கம் நின்றுப்பாங்க. அடிப்படை அரசியல் மாற்றம் நான் சொல்லல்ல செயலுங்கிறதுனாலதான் பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுனீங்கல்ல, அதுக்கு என்ன வெல்ஃபேர் பாலிடிக்ஸ்ல உங்க ஸ்டாண்ட் என்னவா இருக்க போகுது? எஜுகேஷன்ல நீட் வேண்டாம்னா நீட்டுக்கு வேற என்ன நீங்க மாற்று கொண்டு வர போறீங்க? எஜுகேஷனல் சிஸ்டம்ல நீங்க என்னென்ன விஷயங்களை கொண்டு வர போறீங்க?
அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு எஜுகேஷன் சிஸ்டம், இன்னைக்கு எல்லாமே வேர்ல்டே வந்து ஏஐ நோக்கி போயிட்டு இருக்குது, செயற்கை நுண்ணறிவை நோக்கி போயிட்டு இருக்கிற நேரத்துல அதுக்கெல்லாம் உங்களுடைய ஐடியாஸ் என்ன, நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்போ வந்து தமிழ்நாடு வந்து ஒரு டெக்னாலஜி ரெவல்யூஷன்ல இருக்கு. ஐபோன் மேனுஃபேக்சரிங்ல தமிழ்நாடு தான் இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கு, அதை நான் உயர்த்துவேன். இது போன்ற விஷயங்களை பேசணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஜாப்ஸ் தேவைப்படுது. இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உறுதி செய்வதற்கோ இல்லை வேலை வாய்ப்பை அதிகரிப்பதற்கோ என்ன பண்ணுவேன்னு விஜய் பேசணும். ஏன்னா இளைஞர்கள் தான் அவருடைய கான்ஸ்டிடியூவன்சி. அவங்க கேட்காம போலாம், போன அஞ்சு லட்சம் பேர் கேட்காம இருக்கலாம். பட் அவரு ஏதாவது நல்லது சொன்னாருன்னா போடலான்னு இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் வெயிட் பண்ணுவான்ல வீட்டுக்குள்ள இருந்து, அவனுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல. சரி, போனவங்களை பத்தி மட்டும் யோசிக்காதீங்க. போனவங்க விஜய் யாரை நிக்க வச்சாலும் ஓட்டு போடுவாங்க. போகாம விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்கள விஜய் என்னென்ன கவருவதற்கு விஜய் என்ன பண்ணாருங்கிறதான் இங்க கேள்வி. சி, ஒரு அரசியல் மாநாடு, அந்த அரசியல் மாநாடு வந்து முழுக்க முழுக்க அவருடைய கான்ஸ்டிடுவன்சிக்காக இருந்தது. அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் விஜய் பேசிட்டு போயிட்டாரு. எனக்கும் உங்களுக்கும் அந்த கான்ஃபரன்ஸ்ல ஒண்ணும் இல்லை.
டார்கெட் ஆடியன்ஸுக்கு என்ன வேணுமோ அது மட்டும்.
ஆமா, அந்த டார்கெட் ஆடியன்ஸ் இது சினிமா கிடையாது. அந்த டார்கெட் ஆடியன்ஸ் வந்து பார்த்தா போதுங்கிறதுக்கு இது அரசியல். அந்த டார்கெட் ஆடியன்ஸ் மட்டும் ஓட்டு போட்டா போதாது. அந்த டார்கெட் ஆடியன்ஸ் போயிட்டு பல பேரை கூட்டிட்டு வரணும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு. அந்த டார்கெட் ஆடியன்ஸுக்கே நீங்க என்ன ஐடியாலஜின்னு தெரியலையே. தளபதி எல்லாம் பண்ணிடுவாருன்னு தான் சொல்றாங்க. சி, அதை நான் குறை சொல்லல, அது வந்து அவங்களுடைய எண்ணம். ஜனநாயகத்துல யாரு வேணாலும் எப்படி வேணாலும் ஓட்டு போடலாம். ஆனால் நீங்க நீங்க என்னென்ன முயற்சி எடுக்கிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்க என்னென்ன பேசணுங்கிறதும் இருக்குல்ல.
இன்னொன்னு
எல்லாத்தையும் ஒரே மாநாட்டுல பேசிட முடியாதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பட் ஸ்டார்டிங் பாயிண்ட், நீங்க ஒரு பத்தோ பன்னெண்டோ ரெசல்யூஷன் போட்டீங்களா, அது ஏன் நீங்க படிக்காம போயிட்டீங்க?
ஆறு ரெசல்யூஷன்ஸ்.
ஒரு சாரி ஆறு ரெசல்யூஷன்ஸ், அதை விஜய் படிச்சிருக்கணுமா இல்லையா? உண்மையில அந்த resolutions were better than his speech. They made a lot of sense. அந்த resolution, a lot of homework has gone into it. ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஒரு ரிசர்ச் பண்ணி அந்த ரெசல்யூஷன்ஸை பண்ணியிருக்காங்க. அதை நீங்க பேசல. ஏன்னா ஒரு மணி நேரம் மேல ஸ்பீச் போச்சுன்னா கூட்டம் கலைஞ்சிரும். அப்போ உங்களுக்கு கூட்டத்தை காமிக்கணுமா இல்ல வந்து அடுத்த எலெக்ஷன்ல ஓட்டு வேணுமா, நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அந்த ரெசல்யூஷன்ஸ் நல்லா இருந்ததுங்க. டிஎன்பிஎஸ்சி பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளவு மாணவர்கள், எவ்வளவு லட்சம் மாணவர்கள் ஒரு வருஷத்துக்கு டிஎன்பிஎஸ்சி எழுதுறாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் அது எவ்வளவு ஹோப்ஃபுல்லா இருக்கும். அதெல்லாம் பார்க்காம உட்காந்து ரசிகர்கள் கிட்ட மட்டும் பேசுறது வந்து நியாயம் கிடையாது. அரசியல்வாதியா வந்த பிறகு உங்களை நோக்கி நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்பாங்க, நிறைய பேர் உங்களை நோக்கி ஒரு சிலர் கற்களை வீசுவார்கள், ஒரு சிலர் பூக்களை கொடுப்பார்கள். எல்லாத்தையும் நீங்க சிரிச்சுட்டு தான் வாங்கிக்கணும். எம்ஜிஆர் மீது விமர்சனமே எழவில்லையா? எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்தது போன்று கருணாநிதி வந்து ஜெயலலிதா அவர்களை கூட விமர்சித்திருக்க மாட்டார். அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை தாங்கியவர் எம்ஜிஆர். அவருக்கு என்ன பாப்புலாரிட்டியே இல்லை. அவர் இருந்த வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். ஆனால் அவருக்கும் விமர்சனம் எழுந்தது, அவர் மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அரசியல்னா விமர்சனங்கள் நிச்சயமாக வைக்கப்படும். அதுக்கெல்லாம் தயாராகணும் எல்லாரும். விஜய் அவர்களும் தயாராகணும், கூட இருக்கிறவங்களும் தயாராகணும், ரசிகர்களும் தயாராகணும். ரொம்ப நாளைக்கு இந்த ஆன்லைன்ல வந்து மிரட்டுறது, ஆன்லைன்ல இது பண்றது அதெல்லாம் நடக்காதுங்க. அதெல்லாம் சரியா வராது. சி அந்த கிரௌடு அங்க உள்ள கரெக்டா இருந்தாங்க, அந்த கிரௌடு வந்து விஜய் அவர்களுக்காக ஓட்டு போடுவாங்க, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த கிரௌடை மீறி விஜய் அவர்கள் வந்து வெளியில வந்து இருக்கக்கூடிய லார்ஜர் கான்ஸ்டிடுவன்சியை, லார்ஜர் ஓட் பேங்கை அட்ரஸ் பண்ணாதான் அவர் எந்த அளவுக்கு அவருடைய ரீச் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க
அவர் திமுக எதிர்ப்புங்கிறத பேசுறாரு இல்லையா? அந்த திமுக எதிர்ப்புன்னு வரும்போது இப்ப இன்னைக்கு பாமக பார்த்தோம்னா அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல எவ்வளவு நிறைவேற்றிருக்காங்கன்னு ரிசர்ச் பண்ணி அதை ஒரு டாக்குமெண்டா ரிலீஸ் பண்றாங்க.
முடியும்.
அந்த மாதிரி ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? இல்ல அவங்கள ஒரு ரெட்டாரிக்கா இல்ல திட்டிக்கிட்டே இருக்கிறது, ஜெயலலிதா பண்ண மாதிரி தீய சக்தின்னு பிராண்ட் பண்றது, இதுல எந்த மாதிரியான அரசியலுக்கு வந்து அது வாக்குகளா மாறும் இல்ல மக்கள் ஆதரிப்பாங்க?
டு ஸ்டார்ட் வித் அவங்க அன்புமணி ராமதாஸோடைய ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஜெயலலிதா பாணிக்கு தான் போவாங்க. சி நான் சொல்ல உங்களுடைய கேள்வியிலே என்னோட பாதி பதில் இருக்குது. எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் ஒரு டெம்ப்ளேட்டை கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. நீங்க திமுகவை திட்டிட்டு இருந்தாலே உங்களுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்துடலாம். அந்த டெம்ப்ளேட்டை தான் அப்படியே பிளைண்டா எடுத்திருக்காங்களோன்னு தோணுது. அது ஒர்க் அவுட் ஆகும், இமீடியட்டா ஆகாது. டிஎம்கே எதிர்க்கக்கூடிய சரியான சக்தி நீங்க தான் புரியுற வரைக்கும் அந்த கான்ஸ்டிடுவன்சி உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப அந்த கான்ஸ்டிடுவன்சிக்கு ஓட்டு போடணும்னா நீங்க இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணலாம், ஈஸியா பண்ணலாம். சி அவ்வளவு பெரிய டீம் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை டெய்லி ரிலீஸ் பண்ணிட்டு போலாமே. சி அந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசியல் கட்சிகள்ல பாமகவை போன்ற ஒரு ரெக்கார்ட்ஸை ரிலீஸ் பண்றது, பிளஸ் புக்ஸை ரிலீஸ் பண்றது, அவங்களோட பாமகவினுடைய ஸ்டேட்மெண்ட்ஸே அவ்வளோ வெல் ரிசர்ச்டா இருக்கும். ஜேர்னலிஸ்ட்க்கு வந்து அதை வந்து அப்படியே நீங்க ஸ்டோரி எழுதலாம். அதுல நிறைய ஸ்டோரி ஐடியாஸ் எல்லாம் கொடுப்பாரு பெரியவர் ராமதாஸ் அவர்கள். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறதெல்லாம் வேற எந்த கட்சியுமே பண்றது கிடையாது இன்னைக்கு வரைக்கும். கருணாநிதி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு கலைநயத்தோட அதுல வந்து ஒரு அரசியல் அப்படியே அந்த அரசியல் விஷயங்கள் வந்து அதே அப்படியே குவிந்து கிடக்கும். பட் இவங்களது வந்து ஃபேக்ட்ஸ் இருக்கும் கம்ப்ளீட்டா. அது வந்து ஒரு டேட்டாவோட அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய விஜய்க்கு கற்றுக்கொள்ளக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நிறைய இங்க பறந்து விரிந்து கிடக்கிறது. அவர் என்ன கத்துக்கணுமோ அதுக்கு எல்லாத்துக்குமே இங்க எக்ஸாம்பிள் இருக்கு, எல்லாத்தையும் ஈஸியா கத்துக்கலாம்.
Thank you sir.
நன்றி ஜெயசன்.